ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிறிஸ்தவ கூட்டம் நடந்தால் ஒரு பத்து கூட்டத்திலாகிலும் பரிசுத்தத்தை பற்றி கொஞ்சம் பேசுவாங்க. ஒரு ஐம்பது கூட்டத்திலாகிலும் பரிசுத்தத்தை கொஞ்சமாக டச் பண்ணுவாங்க. அற்புதம், வல்லமை, அதிசயம், ஆசீர்வாதம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேசினாலும் இங்கு அங்கென்று ஒரு சில இடங்களில், ஒரு சில சபைகளில், ஒரு சில கூட்டங்களில் பரிசுத்தம் தொடர்பான காரியங்கள் பேசப்படுகிறத பார்க்க முடியும். நற்குணங்களை குறித்து பேசுவாங்க, நீதியை குறித்து பேசுவாங்க, உண்மையை குறித்து பேசுவாங்க, பாவத்தை ஜெயிக்கிறத பற்றி பேசுவாங்க, கர்த்தருடைய வழிகளை நடக்கிறத குறித்து பேசுவாங்க, உண்மை உத்தமமாக வாழ்கிறத பற்றியெல்லாம் பேசுவாங்க. பெரும்பாலான கூட்டங்களில் பேசப்படாவிட்டாலும் கூட கொஞ்சம் கூட்டங்களில் பேசினாங்க, சில கூட்டங்களை எங்கேயா கொஞ்சமாக டச் பண்ணாங்க. பரிசுத்தத்தை குறித்து நிறைய பேர் பேசிவிட்டு பேசுகிறவர்களே பரிசுத்தமாக வாழாமலும் போயிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. பரிசுத்தம் சம்பந்தமாக நிறைய விஷயங்களை கேட்டுக்கொண்டு கேட்டதுபடி வாழாமல் நிறைய பேர் போயிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கிற ஒரு விந்தை என்னவென்றால், இப்பொழுது பரிசுத்தம் தொடர்பான காரியங்களை எங்கே பேசுகிறார்கள் என்கிற ஒரு கேள்வி வந்து விட்டது. எந்த சபையில் பேசுகிறாங்க, எந்த கிறிஸ்தவ கூட்டத்தில் பேசுகிறாங்க? வேதாகமும் முழுசும் பார்த்தா பரிசுத்தம் பரிசுத்தம் பரிசுத்தங்கிற வார்த்தை நிறைய வருது. ஆனால் நம்முடைய கிறிஸ்தவ கூட்டங்களில், கிறிஸ்தவ திருச்சபை கூட்டங்களில், சபை கூட்டங்களில், ஜப கூட்டங்களில், பொது கூட்டங்களில், இன்னும் பல போதனை கூட்டங்களில் பரிசுத்தங்கிற வார்த்தையை அதிகமாக கேட்க முடியலை. அது மட்டுமில்லை, இப்போ தற்காலம் ஒரு புதுசாக ஒரு ட்ரெண்டு வந்திருக்கு. என்ன ட்ரெண்டுனா, இப்போ நிறைய பேர் வெளியரங்கமாக ஓப்பனாக அவங்களே வந்து இதை வந்து ப்ராட்டஸ்ட் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இது பிரசங்கம் பண்ணுறாங்க இவங்க, எப்போ பார்த்தாலும் நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் உண்மையை குறித்தும் நற்குணங்களை குறித்தும் பரிசுத்தத்தை குறித்தும் இதை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறாங்க. மனுஷனுக்கு பணத்தை குறித்து பேசணும், ஐஸ்வர்யத்தை குறித்து பேசணும், அந்தஸ்தை குறித்து பேசணும், ஆரோக்கியத்தை குறித்து பேசணும், வல்லமையை குறித்து பேசணும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இது என்ன இது, சில கிறிஸ்தவ போதகர்கள் வந்து பழைய காலத்து ஆட்கள் மாதிரி அந்த பழைய ரசத்தை குடிக்கிறவங்க மாதிரி வந்து பாரம்பரியமாக வந்து பரிசுத்தம் நீதி அதுன்னு பேசிட்டு இருக்கிறாங்களே. இது எல்லாத்தையுமே இயேசுநாதர் வந்து சிலுவையில் ரத்த சிந்தினது மூலமாக செய்து முடிச்சிட்டார். இப்போ அந்த டாப்பிக்கே பேசிக்கூட தேவையில்லை. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வளவாழ்வு போதனைகள், செழிப்பு போதனைகள், ப்ராஸ்பர்ட்டி காஸ்பல், கிருபை உபதேசங்கள், ஹைப்பர் கிரேஸ் உபதேசங்கள், இந்த மாதிரிலாம் நிறைய நடக்கிற இடங்களில் போய் பாருங்கள். டோட்டலாக பரிசுத்தம் குணங்கள் எதுவும் கிடையாது. அவங்க முழுக்க முழுக்க பணத்தை பற்றி தான் பேசுவாங்க. முழுக்க முழுக்க ஐஸ்வர்யம், முழுக்க முழுக்க ஆரோக்கியம், முழுக்க முழுக்க அந்தஸ்து, முழுக்க முழுக்க உலகத்தில் நாம் நல்லா வாழ்கிறத பற்றி. அது மட்டுமல்ல, பணத்தை பற்றி பேசாமல், அந்தஸ்தை பற்றி பேசாமல், நாம் ரொம்ப அநேகர் மத்தியில் ரொம்ப வசதியாக இருக்கிறத பற்றி பேசாமல், இது என்ன இது பரிசுத்தம் பரிசுத்தம்னு பேசிட்டு கிடக்குறாங்க, அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்போ பரிசுத்தம் தொடர்பான காரியங்களை பேசுகிறது ஒரு பட்டிக்காட்டுத்தனமாக மாறிப்போச்சு. ஏதாவது ஒரு பாஸ் பேசுகிறதே ரொம்ப கம்மி, பரிசுத்தத்தை டாப்பிக்காக வச்சு பேசுகிறத பார்க்குறதே ரொம்ப கம்மி. அப்படியே பேசிட்டா அது எப்படி பார்க்கப்படுகிறது? இது ஒரு பழைய காலத்து ப்ரீச்சர் போல இருக்குது, இவர் ஒரு பாரம்பரியமானவர் போல இருக்குது, இவர் ஒரு பட்டிக்காட்டுத்தனம் போல இருக்குது, ஏன்னா அதாவது ஒரு பழைய கிராமத்துத்தனமாக இருக்கிறார் அப்படின்ட்டு. ஆக பரிசுத்தம் தான் வேதாகமத்தில் நிறைய இடங்களில் இருக்குது. ஆனால் இன்றைக்கு அந்த பரிசுத்தம் தொடர்பான காரியங்களை பேசுகிறது பட்டிக்காட்டுத்தனமாக மாறிவிட்டது. இது ஒரு பக்கம் இருக்கிறதா? இடையில நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு விண்ணப்பம், இந்த வீடியோ வந்து நீங்கள் கொஞ்சம் முழுசாக பார்த்துக்கிட்டு என்ன சொல்ல வருகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் சரியாக வந்து அதை புரிஞ்சுக்கணும். அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வேறு சில போதனைகள் இருக்குது. அந்த போதனை என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இது என்ன அநியாயம், இது பாவம் செய்தால் பரலோகத்துக்கு போக முடியாதுங்கிறாங்க, நல்ல குணங்களோடு வாழலைன்னா பரலோகத்துக்கு போக முடியாதுங்கிறாங்க, நீ சரியாக வாழலைன்னா கிறிஸ்துவுடைய ஐக்கியத்தை இழந்து விடுவாய்ன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன கொடுமை, இது என்ன போதனை? ஒரு அதாவது இந்த மாதிரி போதிக்கிறவங்கள கேட்க முடியாது. ஒரு சிலர் வந்து நம்ம பாவம் செய்யாமல் வாழ்கிறத பற்றி, நல்ல குணங்களோடு வாழ்கிறத பற்றி போதிக்கிறவங்கள, நீ அந்த மாதிரிலாம் இந்த உலகத்தில் நல்ல சாட்சியாக வாழ்ந்து கர்த்தருடைய ஐக்கியத்தில் வாழ்ந்தாதான் நீ நித்தியத்துக்குள்ளே போக முடியும், இல்லைன்னா இதெல்லாம் உனக்கு தடையாக வந்துடும், அந்த மாதிரி பேசிடுவாங்க. அதை பிடிச்சிக்கிட்டு இது என்ன அநியாயம், கிரியை செய்தால்தான் பரலோகத்துக்கு போக முடியுமா, நீதியாக வாழ்ந்தால் தான் பரலோகத்துக்கு போக முடியுமா, பாவம் செய்தால் பரலோகத்துக்கு போக முடியாதா, பாவம் செய்யாமல் இருந்தால் தான் பரலோகத்துக்கு போக முடியும், நற்குணங்களோடு வாழ்ந்தால் தான் பரலோகத்துக்கு போக முடியும், நீ ரொம்ப கரெக்டாக இருந்தால் தான் கிறிஸ்துவனுடைய ஐக்கியத்தோடு இருக்க முடியும் அப்படின்னெல்லாம் போதிக்கிறாங்களேன்னு அப்படின்ட்டு நிறைய பேர் ஆதங்கத்தோடு என்ன பண்ணுறாங்கன்னா, இதை வந்து இந்த மாதிரிப்பட்ட ஒரு தவறான சிந்தையை மாற்றணுமே. ஏன் இந்த உலகத்தில் நம்ம வந்து நித்தியத்துக்கு போகிறதுக்கு பாவம் எல்லாம் ஒரு தடையாக இருக்கும், நற்குணம் இல்லாத வாழ்க்கை ஒரு தடையாக இருக்கும், சாட்சி இல்லாத ஒரு வாழ்க்கை தடையாக இருக்கும். அப்படி பேசுறது இவர்களுக்கு ரொம்ப நெருடலாக இருக்குது. ஏன்னா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, நீ பாவம் செஞ்சுட்டு வாழ்ற, செய்யாமல் வாழ்ற, அது மேட்டரே கிடையாது, இதெல்லாம் உன்னுடைய நித்தியத்தை வந்து டிசைட் பண்ணாது. இயேசுநாதர்னு ஒருத்தர் இந்த உலகத்துக்கு வந்தார், அவர் ரட்சகர், அவர்கிட்டத்துல ஜீவன் இருக்குது, அவரை நீ விசுவாசித்தா மட்டும் போதும், அந்த விசுவாசமே உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போயிடும். இந்த சிந்தனையோட்டத்தில் அவங்க இருக்கிறவல்ல பைபிள் முழுசா அதானே பார்க்குற நிருபங்களை சுவிசேஷங்களெல்லாம் பார்க்குறோம். நல்ல கிரியைகளை செய்கிறத பற்றியும், நல்ல சுபாவங்கள் வாழுகிறத பற்றியும், நல்ல சாட்சியாக வாழ்கிறத பற்றியும் எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால் அந்த மாதிரி எங்கேயாவது பேசுனா இவங்க ஒன்று என்ன கேட்குறாங்க, கிரியை செய்தால்தான் பரலோகத்துக்கு போக முடியும், பாவம் செய்யாமல் வாழ்ந்தாதான் நித்தியத்தை அடைய முடியும், இந்த உலகத்தில் நீ ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருந்தால் தான் கிறிஸ்துவ ஐக்கியத்தில் வாழ முடியும், இப்படிலாம் தவறான போதங்களை கொடுக்குறாங்க கள்ள போதகர்கள், மாயக்காரர்கள். இந்த மாயக்காரர்கள் என்ன போதிக்கிறாங்க தெரியுமா?
பாவம் செய்தால் பரலோகத்துக்கு போக முடியாதுன்னு போதிக்கிறாங்க. இந்த மாயக்காரர்கள் என்ன பண்ணுறாங்க? நீ நல்ல சுபாவத்தோடு, நல்ல குணத்தோடு, நல்ல பண்போடு, நல்ல வழிகள் நடந்தால் தான் பரலோகத்துக்கு போக முடியும்னு இந்த மாயக்காரர்கள் தப்பான உபதேசம் பண்ணுறாங்க. அதனால் இந்த மாதிரிப்பட்ட உபதேசங்களை கேட்டு மனசில் வச்சிருக்கிறவங்களை விடுவிக்கிறதுக்காக நாம் வந்து மார்ட்டின் லூத்தர்களைப் போல என்ன பண்ணணும்? இல்லைன்னு சொன்னால் அதற்கு நாமவே ரட்சகர்களாக வந்து இந்த மக்களுடைய மனதில் இருக்கிறத மாற்றி, இப்படி பாவம் செய்தால் பர பாவம் செய்தால் பரலோகத்துக்கு போக முடியாது, நல்ல சுபாவங்களோடு வாழ வாழாவிட்டால் பரலோகத்துக்கு போக முடியாது, இப்படிப்பட்ட சிந்தனைகள் தப்பித்தவறு யாருடைய இருதயத்தில் இருந்தால் அதை எடுத்து போடணும். ஒன்றே ஒன்று தான், விசுவாசத்தை மட்டும் போதும். யாரா தப்பித்தவர் யூதாஸ் எல்லாம் இந்த மாதிரி தானே கூட இருந்தான், அப்புறம் வந்து எழுதுனா ஐயோ யூதாஸ் ரட்சிக்கப்படவே இல்லைங்கிற கதை அந்த மக்களுக்கு தெரியலையே, எப்போத்தான் இவங்க வேதத்தை அறிய போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி அங்கலாய்க்கிறாங்க. இப்போது இந்த மேட்டரில் நம்ம கிறிஸ்தவ உலகத்தில் ஓடிட்டு இருக்கு. ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பணத்தை பற்றி பேசு, ஐஸ்வர்யத்தை பற்றி பேசு, ஆஸ்தியை பற்றி பேசு, அந்தஸ்தை பற்றி பேசு, இந்த பழைய காலத்து ரசம் அதை நீ வந்து இது பண்ணிட்டு இருக்காத அப்படிங்கிற. இன்னொரு பக்கம் பாவம் செய்தால் பரலோகத்துக்கு போக முடியாது, நல்ல குணங்களில் வாழ முடியாது, பரலோகத்துக்கு போக முடியாது, இந்த மாதிரி யாராவது தப்பித்தவறு பேசிட்டா அதை வந்து பெரிய பாவமாக காண்பிக்கிற நிலைமை. ஆனால் வேதாகமம் முழுவதும் நாம் என்ன பார்க்குறோம்? ஒரு போதகர் என்று சொன்னால் என்ன போதிக்கணும்னு பைபிளில் பார்க்குறோம். சுவிசேஷங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், நிருபங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய இரண்டாம் வசனத்தில் என்ன சொல்லுவோம்? பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டோம்னா அந்த பரிசுத்தவான்களாக வாழ்வது சம்பந்தமான காரியங்களைத்தானே நம்ம ஊழியக்காரன் பேசணும். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அத்தியாயம் மூன்றாம் வசனம் வாசித்து பார்க்கணும். நம்ம பரிசுத்தமாக வாழ வேண்டும், தேவனுடைய சித்தம்னு பார்க்குறோம். அப்போ அது தொடர்பாக தானே நம்ம பேச வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அத்தியாயம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, நாம் பரிசுத்தமாக பூர்ணமாக்க கிடவோம், அதை பார்ப்போம், அதைத்தானே ஊழியக்காரன் பேசணும். ஆனால் இந்த மாதிரி பேசுகிற பொழுது இதெல்லாம் வந்து ஜனங்களை அடிமைத்தனத்துக்குள்ளே கொண்டு போகிறது. வெறும் விசுவாசமே பரலோகம் போகிறது போதும், அதை விட்டுவிட்டு இப்படி இரு அப்படி இருன்னெல்லாம் சொல்லி ஒரு நியாயப்பிரமாண போதனை கொடுக்குறாங்க. கிரியைக்காரர்கள், மாயக்காரர்கள், கள்ளர்கள், கள்ள உபதேசங்கள் அந்த விதமாக தாக்குதல் நடத்தப்படுகிறது. ஆனால் பைபிளில் நம்ம இதை தானேயா பார்க்குறோம். ஊழியக்காரனா பரிசுத்தம் தொடர்பாக பேசணுமே. இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் வந்து பரிசுத்தத்தை மையமாக இது பேசுகிற எத்தனை பேர் இருக்கிறாங்க? அற்புதம், வல்லமை, அபிஷேகம், அக்கினி, ஆஸ்தி, அந்தஸ்து, பணம், செழிப்பு, ஆபிரகாமை போல செல்வோம், ஈசாக்கை போல செல்வோம். இதைத்தான் நம்ம எந்த கிறிஸ்தவ கூட்டத்துக்கு போனோம் பார்க்க முடிகிறது. எத்தனை கூட்டத்தில் பரிசுத்த தொடர்பாக பேசுகிற கேட்க முடிகிறது? ஒன்று வேண்டாம், யூடியூப்பை திறந்து பாருங்க. பிரபலமான ஊழியக்காரர்லேருந்து பிரபலம் குறைவான ஊழியக்காரர்கள் வரையிலும் அவங்களுடைய வீடியோ லிஸ்டெல்லாம் பாருங்கள், அவங்களுடைய பிளேலிஸ்டெல்லாம் பாருங்கள். பாருங்கள், நீங்கள் டிவி வழியாக பாருங்கள், இல்லைன்னா அங்கங்கே நடைபெற கூட்டங்களை பாருங்கள். பரிசுத்தத்தை பற்றி யார் பேசுகிறா? பரிசுத்தத்தை டாப்பிக்கை வச்சு யார் பேசுகிறா? அப்படியே ஒன்று ரெண்டு பேர் பேசினாலும் கருவேப்பிலைத்தனம். ஏதோ நாங்களும் பரிசுத்தத்தை பற்றி பேசுகிறோம், நாங்கள் பேசாமல் ஒன்றும் இல்லை, நாங்களும் ரட்சிப்பை பற்றி பேசுகிறோம், நாங்களும் நற்குணங்களை பற்றி பேசுகிறோம் அப்படி சொல்கிறதுக்காக சட்டபூர்வமாக காண்பிக்கிறது மாதிரி.
லீகல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பண்ணுறாங்க. ஆனால் பரிசுத்தமாக வாழ்வு தொடர்பான காரியங்களை மையப்படுத்தி பேசுகிற பிரசங்களை இப்போ கேட்பது ரொம்ப அபூர்வமாகிவிட்டது. ஆனால் வேதாகமம் பரிசுத்தத்தை பற்றி தான் பேசுது. பரிசுத்தராக இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அந்த பரிசுத்தருடைய ராஜ்யத்தில் போய் சேர்வது சம்பந்தமாக தான் பைபிள் சொல்லுகிறது. பரிதாபகரமாக இன்றைக்கு சபைக்கு செல்லுகிற மக்களுக்கெல்லாம் ஆறுதல் பிரசங்கம் கிடைக்குது, வல்லமை பிரசங்கம் கிடைக்குது, நம்பிக்கை பிரசங்கம் கிடைக்குது, பரிசுத்த பிரசங்கம் இல்லவே இல்லை. அதனால தான் கிறிஸ்தவ மக்கள் முதல்ல சாட்சி இல்லை, சாட்சியை பார்க்க ரொம்ப கடினமாச்சு. கிறிஸ்தவ ஊழியக்காரத்தில் ஒளியாக இருக்கிற அனுபவத்தை பார்க்க முடியாமல் போச்சுது. கிறிஸ்தவ வெளிச்சம் மங்கி போயிடுச்சுது. ஏனென்றால் பரிசுத்தம் தொடர்பான காரியங்களை பேசுவதே நியாயப்பிரமாணம், பரிசுத்தம் தொடர்பான காரியங்களை பேசுவதே அவிசுவாசம். அந்த மாதிரிப்பட்ட ஒரு பிக்சரை கொண்டு வந்துட்டாங்க. எச்சரிக்கையாக இருங்கள். வேதாகமும் பரிசுத்தத்திற்கு தான் முதலிடம் கொடுக்கிறது. பரிசுத்தத்தை அடிப்படையாக வைத்து ஊழியம் செய்யாதவர்கள், மக்கள் பரிசுத்தமாகுவதை நோக்கமாக கொண்டு அதனுடைய அடிப்படையிலேயே அதிக ஆர்வம் கொண்டு வார்த்தைகளை கொடுக்காதவர்கள் நிச்சயமாக அவர்கள் தேவனிடத்திலிருந்து வந்தவர்களாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அவர்கள் தேவனுக்குரியவர்கள் என்று சொல்வதிலும் அர்த்தமே இல்லை. ஞானமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள், விழிப்பாக இருங்கள்.